வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி, காரைக்கால், பாகே, ஏனாம் பகுதிகளில் பொதுப்பணித்துறையில் 1378 பேர் வவுச்சர் ஊழியர்களாக ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் விநியோகம், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளில் கடந்த 15 வருடமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரூபாய் 10,000 ஊதியம் வாங்கி வந்த இவர்களுக்கு இந்த ஆட்சியில் ரூபாய் 18,000 ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இதனிடையே 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி 2 சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டப்பேரவைத் தேர்தல் வர இருப்பதால் விரைவில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்துவிடும். அதனால் முதலமைச்சர் அறிவித்தது போல உடனடியாக வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என பல கட்ட போராட்டங்கள் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று கடலூர் சாலையில் உள்ள சிங்காரவேலர் சிலைக்கு முதலமைச்சர் மாலை அணிவித்துவிட்டு சென்றபொழுது வவுச்சர் ஊழியர்கள் முதலமைச்சர் வாகனத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து முதலமைச்சர் சென்ற பின்பு மறைமலை அடிகள் சாலை, கடலூர் சாலை சந்திப்பில் ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வெளியூருக்கு செல்லும் பேருந்துகள் மற்றும் பொதுமக்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தினர். ஆனால் அவர்கள் அதை கேட்காமல் தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் அவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து போலீசார் அவர்களை தடியடி நடத்தி களைய செய்தனர். இதனிடையே தடியடியின் பொழுது ஒரு ஊழியர் கீழே விழுந்து வாயில் பலத்த அடி ஏற்பட்டதில் அவரது வாயிலிருந்து அதிக அளவில் ரத்தம் வெளியேறியது. தொடர்ந்து அவரை அரசு மருத்துவமனைக்கு சக ஊழியர்கள் அழைத்து சென்றனர். இதில் ஆத்திரமடைந்த ஊழியர்கள் மீண்டும் போலீசாரை தாக்கினர். இதனால் போலீசாரும் பதிலுக்கு கடுமையான தடியடி நடத்தி அனைவரையும் அந்த இடத்திலிருந்து களைய செய்தனர். மேலும் போலீசாரை தாக்கிய வவுச்சர் ஊழியர் சங்க தலைவர் சரவணன் உட்பட சிலரை கைது செய்து அழைத்து சென்ற போலீசார் இதில் 3 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடக்கியுள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். வவுச்சர் ஊழியர்களின் இந்த போராட்டம் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாச நகர் மற்றும் விரிவாக்கம், பாரதிதாசன் நகர் மற்றும் விரிவாக்கம், வள்ளலார் நகர், சுப்பிரமணியன் நகர், பாலாஜி நகர், திருமுருகன் நகர், வரதராஜ நகர், ஈசன் MR road, ஏரிக்கரை சாலை ஆகிய பகுதிகளுக்கு ரூபாய் 1,67,00,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார் திருபுவனை தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் MLA அவர்கள். அதைத் தொடர்ந்து ஊர் சார்பாக பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை முதன்மை பொறியாளர், செயற்பொறியாளர், உதவி பொறியாளர் மற்றும் எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், தேசிய மக்கள் மன்ற தலைவர் மற்றும் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் தொகுதியில் ஏழை எளிய மக்கள் பயன்பெற்று வந்த கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபம் சிதிலமடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு உதவாத நிலையில் இருந்ததை இடித்துவிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் எதிர்க்கட்சித் தலைவரின் தொடர் முயற்சியின் காரணமாக ரூபாய் 7.40 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு குளிரூட்டப்பட்ட புதிய திருமண மண்டபம் கட்டுமான பணி பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலை வகித்தார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய திருமண மண்டபம் கட்டுமான பணிக்கு பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து 3000 கோடி ரூபாய் அளவிற்கு உள்கட்டமைப்புகளின் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆகையால் இந்த அரசு மக்களுக்கான அரசு, அறிவித்த அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி வருகின்றோம். புதுச்சேரியில் மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 உதவித்தொகை விரைவில் வழங்கப்படும். அதேபோன்று முதியோர் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்து நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அதற்கான கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பிரதமர் மோடி மார்ச் 1ஆம் தேதி புதுச்சேரிக்கு வருவதாகவும் பல திட்டங்களை அறிவிக்கப்படும் எனவும் முதலமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் வைத்தியநாதன், வில்லியனூர் கொமேன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர் மற்றும் பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டார்கள்.
கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகம்மாள் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 8ஆம் தேதி பந்தக்கால் நட்டு கும்பாபிஷேக விழா தொடங்கியது. வாஸ்து பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று ஸ்ரீ நாகம்மாளுக்கு நாள்தோறும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இன்று மகா கும்பாபிஷேகம் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அடுத்த மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட PS பாளையம் சந்திப்பு முதல் களம் வரை சாலை அமைத்தல், வாதனூர் ஏரிக்கரை சாலை அமைத்தல், சோம்பட்டு ஐயனார் கோவில் சாலை மற்றும் குறுக்கு தெருக்களுக்கு சாலை அமைத்தல், மண்ணாடிப்பட்டு ஏரிக்கரை சாலை அமைத்தல், செட்டிப்பட்டு கிராமத்தில் சாலை அமைத்தல், மணலிப்பட்டு கோரிக்கேணி சாலை உள்ளிட்ட பணிகளுக்கு 2,52,50,000 ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் கலந்து கொண்டு பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் ராமசங்கர், ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன் மற்றும் பாஜக பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட நல்லவாடு சுனாமி குடியிருப்பிலிருந்து குட்டி ஆண்டவர் கோவில் வரை 18,70,000 ரூபாய் செலவில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மணவெளி ஸ்ரீனிவாஸ் அவென்யூ பகுதியில் 25,44,000 ரூபாய் செலவில் புதிய சாலை மற்றும் வடிகால் அமைப்பதற்கான பூமி பூஜையை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். இதனையடுத்து மணவெளி பூங்கொடிபுரம் பகுதியில் 17 லட்சம் ரூபாய் செலவில் வடிகால் வாய்க்கால் மற்றும் ஃபேவர் பிளாக் சீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜை இதில் கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம் பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட கோரிமேடு பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் உழவர்கரை நகராட்சியின் நிதியின் கீழ் ரூபாய் 1,02,40,000 செலவில் மேம்பாட்டு பணிகள் இன்று காலை துவங்கியது. அதன்படி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 41.56 லட்சத்தில் கோரிமேடு பிரியதர்ஷினி நகரில் உள்ள சாலைகளை மேம்படுத்துதல், ரூபாய் 21.40 லட்சத்தில் கோரிமேடு குருநகரில் அங்கன்வாடி மைய கட்டடம் கட்டுதல், ரூபாய் 17.53 லட்சத்தில் கோரிமேடு பூத்துறை ரோட்டில் உள்ள வாய்க்கால் மேல் கருமாதி கொட்டகை கட்டுதல், உழவர்கரை நகராட்சி நிதியின் கீழ் ரூபாய் 21.91 லட்சத்தில் கோரிமேடு ஜிப்மர் எதிரே உள்ள நகராட்சி வணிக வளாகத்தில் கூடுதல் கடைகள் கட்டுதல் ஆகிய பணிகளை தொகுதி எம்எல்ஏவும் அரசு கொறடாவுமான AKD Arumugam பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், அந்தந்த பகுதி மக்கள் கலந்து கொண்டார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.